வணக்கம். சத்தியமித்ரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தஞ்சாவூர் பனகல் கட்டிடம் அருகே காவிரி உரிமை மீட்புக் குழு சார்பில் காவிரி மேலாண்மை ஆணைய தலைவர் ஹல்தரை கண்டித்து அவரது உருவ பொம்மை எரிக்கும் போராட்டம் நடைபெற்றது. அப்போது விவசாயிகள் உருவ பொம்மையை எரிக்கும் போது காவல்துறையினர் தடுத்தனர். மேலும் தீ பரவாமல் இருக்க தீ அணைப்பானை கொண்டு தீ அணைத்தனர். அப்போது விவசாயிகளுக்கும் காவல்துறையினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தஞ்சையில் நடைபெற்ற தொல்லியல் துறை கண்காட்சியை ஏராளமான பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் கண்டு ரசித்தனர். தஞ்சாவூர் கரந்தையில் உள்ள தமிழ்வேல் உமா மகேஸ்வரனார் கரந்தை கலைக்கல்லூரியில் தமிழ்நாட்டு தொல்லியல் தடங்கள் என்கின்ற தலைப்பில் 2 நாள் கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் வரலாற்று ஆய்வாளர்கள், பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் பண்டைய கால மக்களின் வாழ்க்கை முறை, அவர்கள் நாகரிகம் குறித்து மாணவ மாணவிகளுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் அவர்கள் அதனை அறிந்து கொள்ளும் வகையில் ஒரு நாள் கண்காட்சி நடைபெற்றது. இதில் பண்டைய கால நாணயங்கள், அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள், போர்க்கருவிகள் உள்ளிட்டவை இடம்பெற்றிருந்தன. இந்த கண்காட்சியை பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு ரசித்தனர். கோவை மாவட்டம் மாண்புமிகு கழக அமைப்பு செயலாளர், திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர், உடுமலை சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கோவை மாவட்டம் உடுமலை சட்டமன்ற தொகுதி பொள்ளாச்சி தெற்கு ஒன்றியம் மாக்கினாம்பட்டி ஊராட்சியில் 75 லட்சத்துக்கு மேல் நலத்திட்ட பணிகள், குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை முன்னாள் அமைச்சர் உடுமலை கே ராதாகிருஷ்ணன் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு தொடங்கி வைத்தார். மேலும் தார் சாலை, பேவர் பிளாக், கல் ரோடு பூமி பூஜையை மாக்கினாம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஏ மாரியப்பன், அழகிரி ராஜ், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், வார்டு கவுன்சிலர்கள் முன்னிலையில் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் அஇஅதிமுக PR Pandian, Tiruppur புறநகர் மேற்கு மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் MS Majeed, Sooleswaranpatti பேரூராட்சி இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளர், 7வது வார்டு கழக செயலாளர் ரஞ்சித், திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட மாணவரணி தலைவர் காளிதாஸ், கழக உடன்பிறப்புகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். மதுரை திருமங்கலம் குளத்துக்காடு குடியிருப்போர் நலச் சங்கத்தின் சார்பில் அடிப்படை வசதிகள் கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி தலைவர் செல்வம் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் 2வது வார்டு அதிமுக கவுன்சிலர் கூல் பாண்டி கலந்து கொண்டு பேசினார். சங்க செயலாளர் ஆனந்த், பொருளாளர் சேகர் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். நகர பிஜேபி அமைப்பாளர் தங்கம், சங்க செயற்குழு உறுப்பினர் லாரன்ஸ் பாபு, செந்தில்குமார், உறுப்பினர் பிரஜாபதி மற்றும் மகளிர் அணியினர் திரளாக கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை சிவகுமார், ராணுவ வீரர் பாண்டி ஆகியோர் செய்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக மதுரை தலைமை நிருபர் சிவகுமார். எறும்புக்கு தண்ணீர் தாகம் எடுக்குமா? வரிசையாக நின்று அழகாய் தண்ணீர் குடிக்கும் எறும்புகளின் வைரல் காட்சிகள். தாகம் என்பது மனிதனுக்கு மட்டுமல்லாமல் அனைத்து உயிரினங்களுக்கும் பொதுவான ஒன்று. வள்ளுவரின் கூற்றுப்படி நீரின்றி எந்த உயிரினங்களாலும் வாழ முடியாது. பொதுவாக தாகம் எடுக்கும் போது விலங்குகள், பறவைகள் தண்ணீர் குடிப்பதை நாம் பார்த்திருப்போம். ஆனால் எறும்புகள் தண்ணீர் குடித்து யாராவது பார்த்தீர்களா என்று கேள்வி கேட்டால் பெரும்பாலானோர் இல்லை என்றுதான் கூறுவார்கள். தற்போது பறவைகளுக்காக வைக்கப்பட்ட தண்ணீர் டப்பாவில் சிவப்பு எறும்புகள் அழகாக வரிசையாக நின்று ஒவ்வொன்றாக தண்ணீர் குடிக்கும் காட்சிகள் தஞ்சை மாவட்டத்தில் வைரலாகி வருகிறது.